உலகத்துல இருக்கிற அத்தனை உயிர்களுக்கும் தேவையான ஆற்றலை கொடுக்கறது இந்த சூரிய ஒளி தான். இந்த கண்ணுக்கு தெரிஞ்ச பிரபஞ்சத்துல மட்டுமே 2 லட்சம் கோடி அண்டங்கள் இருக்குதாம். அண்டம்னா ஆங்கிலத்துல கேலக்சின்னு பேரு. இந்த பெரும் எண்ணிக்கை கண்ணுக்கு தெரிஞ்ச பிரபஞ்சத்துல மட்டும்தான். கண்ணுக்கு தெரியாத பிரபஞ்சத்துல எத்தனை எத்தனை அண்டங்கள் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. வாங்க காணொலியை பார்க்கலாம். இது உங்கள் Therinchuko வலையொலி. நாம இருக்கிற பால்வெளி மண்டலத்துல மட்டுமே சூரியனை போல 40,000 கோடி நட்சத்திரங்கள் இருக்குதாம். சூரியனும் ஒரு வகை நட்சத்திரம் தான். பால்வெளி மண்டலம்னா ஆங்கிலத்துல மில்கி வே கேலக்சின்னு சொல்றாங்க. இந்த நட்சத்திரங்கள்ல பல நம்ம சூரியனை போல லட்சம் மடங்கு பெருசா இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம பூமிக்கு அருகில இருக்கிற சூரியனுக்குன்னு பல சிறப்புகள் இருக்கு. அதை பத்தி தெளிவா கடைசியில சொல்லியிருக்கேன். கடைசி வரைக்கும் கவனமா பாருங்க. உங்க கருத்தையும் கவனமா சொல்லுங்க. சூரியனோட விட்டம் 14 லட்சம் கிலோமீட்டர். பூமியோட விட்டம் வெறும் 12,000 கிலோமீட்டர் தான். அப்படின்னா சூரியனோட விட்டம் எவ்வளவு பெருசுன்னு நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க. சூரியனோட விட்டத்துல பூமி உருண்டையை வச்சுக்கிட்டே போனா 109 பூமி உருண்டையை வைக்க முடியுமா? சூரியனை உருண்டையா எடுத்துக்கிட்டா அதுக்குள்ள 13 லட்சம் பூமி உருண்டைகளை போட முடியுமா? சூரியனோட அளவு அவ்வளவு பிரம்மாண்டமானது. சூரியன் எரியறது நாம பூமியில விறகோ காகிதமோ எரிக்கிற மாதிரி எரியறது இல்லை. அணுக்கரு இணைவுங்கிற ஒரு முறையில சூரியனோட மையப்பகுதி எரியுது. சூப்பர்னோவாங்கிற ஒரு பெரிய வெடிப்புனால சூரிய குடும்பம் உருவானுச்சு. அது உருவாகி 460 கோடி ஆண்டுகளா சூரியன் எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. சூரிய குடும்பம் தோன்றிய நிகழ்வை இன்னொரு காணொலியில தனியா சொல்லியிருக்கிறோம். அப்புறமா போய் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சூரியனோட மையத்துல அதீத அழுத்தமும் அளவுக்கு அதிகமான வெப்பமும் இருக்கிறதுனால 2 ஹைட்ரஜன் அணுக்கள் ஒன்னா இணைஞ்சு ஒரு ஹீலியம் அணுவை உருவாக்குது. இந்த செயல்னால ஒளியும் உருவாகுது. அந்த சூரிய ஒளி சூரியனோட மையத்துல இருந்து சூரியனுக்கு வெளியில வந்து சேர 1000 முதல் 1 லட்சம் ஆண்டுகள் வரைக்கும் ஆகுமா. சூரியனோட ஒளி சூரியனுக்குள்ள அங்கேயும் இங்கேயும் முட்டி மோதி கடைசியா சூரியனுக்கு வெளியில வந்து சேர்றதுக்கு இவ்வளவு காலம் ஆயிருது. ஒளின்னு இங்க நாம குறிப்பிடுறது வெளிச்சத்தை பத்தி தான். ஒளியோட வேகம் ஒரு வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர். நாம வண்டியில போறது ஒரு மணி நேரத்துக்கே வெறும் 60 கிலோமீட்டர் தான். அப்படின்னா ஒளியோட வேகத்தை ஒப்பிட்டு பாருங்க. ஒளிதான் இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் வேகமாக பயணிக்கக்கூடியது. ஒரு வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் பயணம் செஞ்சுமே சூரியனோட ஒளி பூமிக்கு வந்து சேர 8 நிமிடம் ஆயிருது. சூரியன்ல இருந்து பூமிக்கு வர தூரம் 15 கோடி கிலோமீட்டர் தூரம். அதனாலதான் இந்த ஒளி இங்க வந்து சேர இவ்வளவு நேரம் ஆகுது. சூரியனுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட எல்லா இடமுமே வெட்ட வெளிதான். அங்க எந்த அணுக்களோ காற்றோ கூட கிடையாது. சூரியனுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட இந்த பகுதி முழுவதும் கும்மிருட்டு தான்.
ஒளி பூமிக்கு வந்த பிறகு பூமியோட வளிமண்டலத்தில் இருக்கிற அணுக்கள் மேல பட்டு ஒளிர்வதால தான் வெளிச்சம் கிடைக்குது. பூமியோட மையப்பகுதியில 1.5 கோடி டிகிரி செல்சியஸ் வெப்பம் இருக்குது. இந்த வெப்பம் மிகவும் கடுமையான வெப்பம். சூரியனோட மேல் மட்டத்துல 5500 டிகிரி செல்சியஸ் வெப்பம் இருக்குமா. 2800 டிகிரி செல்சியஸ் வெப்பத்துல இரும்பே உருகிடும்னா சூரியனோட வெப்பத்தை பத்தி பார்த்துக்கோங்க. சூரியனும் சூரிய குடும்பமும் உருவாகி 460 கோடி ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னு பார்த்தோம். சூரியன் இப்போ தன்னோட மத்திய வயதுல இருக்குது. இன்னும் 460 கோடி ஆண்டுகள்ல தன்னோட ஒளியை இழந்து இருளாகிடுமாம். அப்போ மற்ற கோள்களும் சூரியனுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா விழுந்துடுமா. மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் தான் வயசுன்னு நினைச்சா சூரியனுக்கும் வயசு இருக்குதா? அதுக்கும் ஒரு முடிவா? நினைச்சு பார்க்கவே விசித்திரம்தான். நம்ம பூமிக்கு அருகில் இருக்கிற சூரியனுக்குன்னு தனித்த பல சிறப்புகள் இருக்குது. இந்த அண்டத்திலையும் பிரபஞ்சத்திலையும் எண்ணிலடங்கா பல பல சூரியன்கள் இருந்தாலும் நம்ம சூரியனுக்கு அருகில் நம்ம பூமியில மட்டும்தான் உயிர்கள் வாழுது. மனிதனுக்கு தெரிந்தவரை பிரபஞ்சத்துல மற்ற எந்த பகுதியிலையும் உயிர்கள் வாழல. உயிர்கள் இல்லைன்னா எதை பத்தியும் சிந்திக்கவோ இந்த பிரபஞ்சத்தோட பிரமாண்டத்தை யோசிக்கவோ வேலையே இல்லை. தமிழ்ல சூரியனுக்கு ஞாயிறு, ஆதவன், கதிரவன், பகலவன், வெய்யோன், தினகரன், பரிதி அப்படின்னு பல பல பெயர்கள் இருக்குது. சூரியன் தன்னைத்தானே சுற்றி சுழன்று வருது. ஒரு முறை சுழல 25 நாட்கள் எடுத்துக்குது. சூரியனை எல்லா கோள்களும் சுத்தி வருவது மாதிரியே சூரியனும் அதன் கோள்களும் சேர்ந்து இந்த பால்வெளி மண்டலத்தின் மையத்தை சுத்தி வருது. சூரிய குடும்பம் பால்வெளி மண்டலத்தை ஒரு முறை சுத்தி வர 23 கோடி பூமி ஆண்டுகள் எடுத்துக்குமா. சூரிய குடும்பம் உருவாகி 460 கோடி ஆண்டுகள்ல இதுவரைக்கும் 20 முறை தான் பால்வெளி மண்டலத்தின் மையத்தை சுத்தி வந்திருக்குது. அதனால சூரியனுக்கு இப்போ 20 வயசு தான் ஆகுது. சூரியனோட மொத்த ஆயுளே 40 சூரிய ஆண்டுகள் தான். ஒரு சூரிய ஆண்டு 23 கோடி பூமி ஆண்டுகளுக்கு சமம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. கவனமா உங்க கருத்தை சொல்லுங்க. அப்படியே பெல்லை அமைக்கிடுங்க. அடுத்த காணொளி உங்களுக்கு தானா வந்து சேரும்.